என் அன்பு குழந்தையே, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் பிரித்யங்கரா இன்று அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை நோக்கி ஒரு தீய சக்தி உன் வாழ்க்கையை அழிக்க வந்து கொண்டிருக்கின்றது. அந்த தீய சக்தியிடம் இருந்து உன்னை நான் காப்பாற்றியே தீர வேண்டும் என்கின்ற கட்டாயத்தில் வந்திருக்கின்றேன். இல்லை என்றால் இந்த தீய சக்தியானது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து அழித்துவிடும் என்பதனால்தான் இந்த பிரித்யங்கரா இன்று உனக்கு அதனை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில பிரச்சனைகளினால் நீ அதிக அளவில் மனம் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் உனக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்காமலேயே நீண்ட நாட்களாக தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ ஒரு விஷயத்தை செய்ய துணிந்தாலும் உன்னோடு இருப்பவர்கள் அதற்கு உன்னோடு ஒத்து வருவதில்லை. இவர்கள் சற்று முன் வந்தால் நாம் நினைத்ததை வென்று காட்டி விடலாம் என்று நினைக்கும் பொழுது அவர்கள் உன்னை விட்டு ஒரு அடி பின்னால் சென்று விடுகின்றார்கள். அதாவது வெற்றி பெறுகின்ற இடத்தில் இவர்களினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அதை நீ தொலைத்து விடுகின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏகப்பட்ட சோதனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ கடந்து வர வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் இப்படியெல்லாம் நடப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை யோசிக்கவில்லை. ஏதோ நடக்கின்றது என்று நீ சாதாரணமாக விட்டுவிட்டாய். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு தீய சக்திதான் காரணம் என்று சொன்னால் அதை நீ நம்பாமல் விட்டு விடுவாயா என்ன? என் பிள்ளையே, உனக்கு நல்ல செய்தியைத்தான் அம்மா இன்று கொண்டு வந்து சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த தீய சக்தி என்னவென்றும் அந்த தீய சக்தியை உன் வாழ்க்கையில் அனுப்பியது யார் என்றும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, தீய சக்தி என்றால் என்ன? ஒருவருக்கு கெடுதல் செய்வது. அப்படி கெடுதலை நினைக்கின்ற தீய சக்திகள் இன்னொருவரால் அதிகமாக ஏவப்படுவார்கள். ஒருவர் ஏவிவிட்ட சக்திதான் இன்னொருவர் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கும் என்பது மட்டும் கிடையாது. இதையும் தாண்டிய தீய சக்தி ஒன்று இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நுழைந்தது அந்த தீய சக்திதான். ஒருவர் ஏவி விட்ட சக்தி அல்ல என்று சொன்ன பிறகு என் பிள்ளை அது எதுவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்ற அந்த தீய சக்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரியதொரு விஷயத்தை செய்துவிட்டது. ஏற்கனவே என் குழந்தை அதனால் மிக பெரிய பாதிப்பிற்கு ஆளாகிவிட்டாய். இன்னமும் எத்தனை தூரம் இருக்கின்றது, இன்னமும் வாழ்க்கை எங்கு செல்ல வேண்டி இருக்கின்றது, அதற்குள்ளாகவே இது போன்ற சக்திகளால் நம் வாழ்க்கை அழிந்து போவதா என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? அதனால் இன்று உன் தாயானவள் அந்த சக்தி என்னவென்று உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். நீ நிச்சயமாக இனிமேலாவது அதனிடம் இருந்து உன்னை காத்து கொள்ள வேண்டும். இந்த சக்தியிடம் இருந்து நீ தப்பித்து விட வேண்டும். இந்த தீய சக்தி யாரோ ஏவிவிட்ட பில்லி ஏவல் சூனியங்கள் கிடையாது, செய்வினைகள் கிடையாது. ஆனால் இது ஒரு மனிதன், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவர், உன் வாழ்க்கையில் அதிகபட்ச கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவர். இவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகள் என்பது எதை சார்ந்ததாக இருக்கின்றது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பதாக இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கவே கூடாது என்று நினைப்பதாக இருக்கின்றது. யாரேனும் சந்தோஷமாக இருந்து விட்டாலோ, உன் குடும்பத்தில் யாரேனும் சிரித்து விட்டாலோ உடனே இவர்களுக்குத்தான் முதலில் தெரிகின்றது. எப்படியேனும் இந்த வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இவர்கள் ஏற்படுத்திய பல பிரச்சனைகளினால் எத்தனையோ கஷ்டங்களையும் தடங்கல்களையும் நீ தாண்டி வந்திருக்கின்றாய். அவர்கள் செய்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் ஆரம்பத்தில் உன்னிடத்தில் சொன்னேன் அல்லவா, நீ செய்கின்ற ஒரு விஷயத்திற்கு இவர்கள் உனக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் என்றோ நீ வெற்றியை நல்கி இருப்பாய் என்று. அவர்கள் அந்த ஒத்துழைப்பை உனக்கு கொடுக்க விடாமல் செய்ததே இவர்கள்தான். உன்னை பற்றிய இல்லாத பொல்லாத விஷயங்களை எல்லாம் சொல்லி உனக்கு ஆதரவு கொடுப்பதை தடுத்து நிறுத்தியவர்களே இவர்கள்தான். என் தங்கமே, இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை இவர்கள் தடுத்து நிறுத்தி விட்டார்கள். அதனால் மேலும் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீ சந்தித்தாய், பல கஷ்டங்களை நீ தாண்டினாய். என் பிள்ளையே, ஒருவர் இன்னொருவருக்கு நல்லதை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, தீமைகளையாவது செய்யாமல் இருக்க வேண்டுமல்லவா? இன்றிருக்கின்ற மனிதர்கள் ஒரு செய்வினை சக்திகளும் ஒரு பில்லி ஏவல் சூனியங்களும் செய்துவிட முடியாத அளவிற்கு பெரிய பெரிய கெடுதல்களை தங்களுக்குள்ளேயே இருக்கின்ற மனிதர்களுக்கு செய்து விடுகின்றார்கள்.
என் குழந்தையே, இப்படி இன்னொருவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது நியாயமாகுமா? இவர்களிடம் இருந்து உன்னை காப்பாற்றியே தீர வேண்டும். உடனடியாக இவர்களிடம் இருந்து உன் வாழ்க்கையை நீ காத்து கொள்ள வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த பிரித்யங்கரா இன்று அவதாரம் எடுக்கத்தானே வேண்டும். அதனால்தான் இன்று உன் தாயானவள் அவதாரம் எடுத்து உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளையும் நான் உனக்கு சரி செய்து நிச்சயமாக கொடுக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னமும் உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கின்றேன். எந்த ஒரு பிரச்சனை உன்னை அதிகமாக சோதித்து இன்று உன்னுடைய வெற்றியை தடுத்து நிறுத்தியதோ அந்த விஷயத்தை நான் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வருகின்றேன். அதற்கு அத்தனை ஆபத்துகளையும் ஏற்படுத்த நினைத்த இந்த தீய சக்தியை உன் வாழ்க்கையில் இருந்து நான் ஒதுக்கி வைக்கின்றேன். என் பிள்ளையே, உடன் இருக்கின்ற எல்லா மனிதர்களையும் கண்மூடித்தனமாக நீ நம்பிவிடாதே. மாறாக யார் என்ன மனநிலையில் உன்னோடு பழகுகின்றார்கள் என்பதில் முதலில் நீ தெளிவோடு இரு. என்னென்ன மனநிலை உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தது, இவர்களின் வார்த்தைகள் எந்த அளவில் உன்னை பாதித்தது என்பதனை உணர்ந்து கொண்டாலே நீ புரிந்து கொள்வாய் இது போன்ற கெடுதல்களை உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பது யார் என்று. இந்த பிரித்யங்கரா அறிந்த மனிதர் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக இருக்கின்றார். என் பிள்ளையே, இவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருக்க வேண்டும். இவர்களை ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கின்றது என்று நீ உணர்கின்றாயல்லவா? அதை பற்றிய உன்னுடைய வாழ்க்கை இனி இந்த பிரித்யங்கராவால் உனக்கு சரி செய்து கொடுக்கப்படும். உன்னை ஆபத்திலிருந்து நிச்சயமாக இந்த அம்மா இன்று காப்பாற்றி விட்டேன். இனிமேல் என் பிள்ளை சுதாரித்துக் கொள்வாய். வாழ்க்கையில் சூதானமாக நீ நடந்து கொள்வாய். யார் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லோரிடத்திலும் வெளிப்படையாக இருக்கக்கூடாது. வெளிப்படையாக நீ இருப்பாயானால் உன் வாழ்க்கையை உனக்கே தெரியாமல் மற்றவர்கள் முன்னிலையில் கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள். அடுத்தவர்கள் கேலியும் கிண்டலும் செய்கின்ற நிலைக்கு மாற்றி விடுவார்கள். அதனால் இந்த சூழ்நிலையை என் பிள்ளை நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும்.
என் தங்கமே, உனக்கு இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய மனநிலையில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே இருக்கும். உன்னை காப்பாற்றிய மனமகிழ்ச்சியில் உன் பிரித்யங்கரா உன்னிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.